வணக்கம், நான் உங்கள் சென்னை இந்தியன் ரவி பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 7 day 99. இன்னைக்கு மண்டே. பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஸ்மால் ஹவுஸ்க்கு யார் அனுப்புறா அந்த மாதிரி. இது ஃபைனல் வீக்குன்றதுனால இந்த ரெண்டுமே நடக்கலை. பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மற்ற கண்டஸ்டன்ஸ்க்காக கேம்பெயின் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸும் மற்றவங்களுக்காக கேம்பெயின் பண்ணோம். அதில் எல்லாரும் மற்ற பிளேஸை சொன்னாங்க. ஆனால் அர்ச்சனா நேமை யாருமே சொல்லலை. அர்ச்சனாக்காக யாருமே கேம்பெயின் பண்ணலை. அதுவே அவங்க ரொம்ப கோவமாயிட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு G ஸ்கொயர்ல வந்து வின் பண்றவங்களுக்கு 15 லேக்ஸ்ல இடம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா கண்டஸ்டன்ஸை விட எதுல எதுல நான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸும் சொல்லணும். ஸோ ஒரு ஒருத்தரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா அர்ச்சனா வந்து பேசும்போது பயங்கரமான சண்டை அர்ச்சனாக்கும் தினேஷ்க்கும். லாஸ்ட் வீக்காவது கொஞ்சம் சுமூகமா போவாங்க, எல்லாம் கொஞ்சம் அமைதியா போவாங்கன்னு பார்த்தா நடக்கவே நடக்காது போல இருக்குங்க. சரியான சண்டை அர்ச்சனாக்கும் தினேஷ்க்கும். ஆனால் மாயா வந்து கூலாகவே நடந்துக்கிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னதான் மணிக்கிட்ட கோவப்பட்டா கூட அவங்க அசால்ட்டாக கடந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறமா இன்னும் நாளைக்கு நாளை மறுநாள்லாம் என்னென்ன சண்டை நடக்க போதோ தெரியல. ஒரு 2-3 டேஸ் தான் இருக்குது. அமைதியாக இருப்பாங்களா இல்லை பயங்கரமாக சண்டை போடுவாங்களா பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு சந்திப்போம்.